கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன், தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். பாண்டி நாட்டு தலங்கள் நிறைவடைந்து கொங்கு நாட்டு தலம் முதல்ல அவிநாசி அப்பரை தரிசித்தோம். இப்போ ஈரோட்டிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் கோவை பாதை, அதே கோவையிலேருந்து வரணும்னா நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்தோன்னா இருக்கக்கூடிய திருமுருகன்பூண்டி அப்படின்ற தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இறைவன் பெயர் முருகநாதர், அம்பிகை மங்களாம்பிகை. இந்த தலம் சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இரநூத்தி ஆறாவது தலம் திருமுருகன்பூண்டி. இந்த தலத்தில் முருகனால் சிறப்பு, சுந்தரராலும் சிறப்பு. முருகன் அப்படின்ற பெயராலேயே கண்டிப்பாக முருகனுக்கும் இந்த தலத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. இங்கே ஷண்முக தீர்த்தம், ஞான தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் இப்படின்னு மூன்று தீர்த்தங்கள் உண்டு. இதில் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிவிட்டு முருகநாதரை வழிபாடு செய்தால் சித்த பிரம்மை அகலும். ஷண்முக தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வணங்கினால் குழந்தை செல்வம் கிடைக்கும். இதுதான் இதனுடைய சிறப்பு. அடுத்தது முருகப்பெருமான் இங்க வருகின்றார். எதனால்? சூரபதுமனை அழித்தார். காசிப முனிவரின் மகன் சூரபதுமன். அவனை அழிக்கல, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று அப்படின்னா அவனை மாற்றுகின்றார். இருந்தாலும் சம்ஹாரம் இல்லையா? அப்படி அவனை மாறும் பொழுது அவன் ஒரு பக்கம் மயிலுமாக ஒரு பக்கம் சேவலுமாக மாறுகின்றால். இருந்தாலும் அவனுடைய ஆணவத்தை அழித்தார், அவனுடைய உருவத்தை அழித்தார். அந்த தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் அவரை பிடித்து கொண்டது. திருச்செந்தூரிலேயே சிவலிங்க பூஜை செய்தார் முருகன். அப்படி வழி வழியாக ஒவ்வொரு தலமாக வரும்பொழுது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனியையும் முருகன் பிரதிஷ்டை செய்து தன்னுடைய வேலால் சண்முக தீர்த்தத்தை உருவாக்கினார் என்பது வரலாறு. அப்படி அந்த ஒரு நம்பிக்கையின் பேரில் அவர் அந்த இறைவன் அவங்க அப்பாவையே வணங்குறார். இப்படி முருகன் வழிபாடு செய்த தலங்கள்னு நிறைய உண்டு. வைத்தீஸ்வரரே முருகன் வழிபாடு செய்த தலம். அது மாதிரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்த தலம் திருச்செங்காட்டங்குடி. இப்படி விநாயகர் வழிபாடு செய்த தலம், அம்பிகை வழிபாடு செய்த தலம் காமாட்சி உரையும் காஞ்சிபுரம். இப்படி ஒவ்வொருவரும் வழிபாடு செய்த தலங்களாகத்தான் சிவாலயங்கள் இருக்கின்றன. அப்ப இந்த இடத்துல முருகன் அப்படி வழிபாடு செய்யும் பொழுது அந்த சண்முக தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபாடு செய்து தன்னுடைய தோஷத்திலிருந்து நீங்கப்பட்டார். அதனால எப்பேற்பட்ட தோஷனாலும் இந்த தலத்துக்கு போனால் உங்களை விட்டு நீங்கும்.
இன்றும் வேம்படி முருகனாக இருக்கும் முருகனுடைய கோயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய வேம்படி முருகன் சன்னதியில் அவர் மூர்த்தத்துக்கு அருகே சதுரக்கல்லாக அவருடைய தோஷம் அடக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. இதனால்தான் இதுக்கு திருமுருகன் பூண்டி பெயர் காரணம் தெரிந்தாயிற்று. இப்ப சுந்தரர் இங்க வருகின்றார். இங்க வரும்பொழுது அவர் சேர நாட்டை சேர்ந்த சேரமான் பெருமான் இருக்கார் இல்லையா, கழறிற்றறிவார், அவரோட ரொம்ப நட்பு பாராட்டுகின்றார். அப்படி நட்பு பாராட்டி இவர் ஊருக்கு வரும்பொழுது பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்புகின்றார் சேரமான் பெருமான். பொன் பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு சந்தோஷமா வராரு. ஏன் இதெல்லாம் கொண்டு போய் பறவையாருக்கு கொடுத்தா பரவையார் என்ன செய்வார்? வரக்கூடிய திருவாரூர் சிவபக்தர்களுக்கு உணவு கொடுப்பார். அதனால ரொம்ப சந்தோஷமா எல்லாத்தையும் எடுத்துன்னு வராரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் சன்னதி வாசல்ல தூங்குறார். அப்படியே தூங்கிடுறார். கூப்பிடு விநாயகர்னு பேர். சிவபெருமானுக்கு வருத்தம், பத்தியா இந்த இடத்துல கோயில் கொண்டு அருள் பாலிக்கின்றோம், நம்மை மறந்து விட்டானே. இப்படி அடிக்கடி மறந்துடுவார் சுந்தரர். ஆனால் அப்படியே கொஞ்சி தமிழால் இறைவனை மனமிறங்க செய்வார். தமிழால் இறைவனை திட்டினால் கூட கேட்பாராம். அதனால தானே வைதாரையும் வாழ வைப்பான் கதிர்வேலன்னு ஒரு அழகான அலங்காரத்தினுடைய ஒரு அடிகள் கூட இருக்கு. அப்படி இந்த இடத்துல தூங்குறார் இறைவன், இவர்கிட்ட ஏதாவது விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரமான் பெருமான் கொடுத்த பொன்னையும் பொருளையும் வேடுவ வடிவத்தில் தன்னுடைய சிவகணங்களை அனுப்பி ஒளித்து வைத்து விடுகின்றார். எழுந்து பார்க்கிறார், இல்லை. கோபம் வருது. பக்கத்துல என்ன பண்றதுன்னு பிள்ளையார்கிட்ட முறையிடுகின்றார். விநாயகா, உன்னுடைய ஒரு அருகாமையில் தானே தூங்குறேன், என்னுடைய பொன்னையும் பொருளையும் நீ காத்திருக்க வேண்டாமான்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானுக்கு இது அப்பாவினுடைய திருவிளையாடல்னு தெரியும். அதனால அவர் தும்பிக்கை எடுத்து அப்படியே கிழக்கு பக்கம் இப்படி இப்படின்னு காமிக்கிறார். என்ன சொல்ல வரார் அப்படின்னு போனால் அங்கே லிங்க திருமேனியில் இறைவன் எழுந்தருளுகின்றார். இந்த இறைவனை பார்க்காம போனதுக்காக தான் விளையாடுறாரா, இல்லை நிஜமாவே வழிப்பறியான்னு புரியல. அப்போ இறைவன் மீது திட்டி, உரிமையாக திட்டி கூட பாடலாம். அப்படி திட்டி உரிமையாக திருப்பாட்டு பாடுகின்றார். ஒரு தமிழ் பாடலுக்கு தானே திருவிளையாடல் செய்தார். உடனே அவர் இழந்த பொருள் எல்லாம் மறுபடியும் வருகின்றது. இன்றைக்கும் சுந்தரருடைய சிலா திருமேனி அங்கே இருக்கும். ஒரு பக்கம் கொஞ்சம் கோபமாகவும் அந்த பொன் கிடைப்பதற்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய திருமுகத்தோடு இருக்கு. இழந்த பொருளை திரும்ப கிடைக்க கிடைக்கக்கூடிய ஆற்றமையும் ஆற்றலும் அருளும் இருக்கும் இறைவன் தான் திருமுருகன் பூண்டியில் அருள் பாலிக்கும் முருகநாதர். அதனால் ஏதாவது பொருளை இழந்து விட்டீர்கள், அது கிடைக்கணும், முக்கியமான பொருள் என்றால் கவலை வேண்டாம், அதை திரும்ப கொடுப்பதற்கு என்றே எம்பிரானும் இறைவியும் குடிக்கொண்டிருக்கின்றார்கள் திருமுருகன் பூண்டியில். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.